ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to Thilaksmani YouTube channel. இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் 13 மாதங்கள் கழித்து வந்து தங்கத்தேர் வந்து இழுத்தாங்க. இப்போ நம்ம அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். எல்லாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இதெல்லாம் 30 நாள்லயே முடிச்சிட்டாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அதோடு மட்டுமல்லாது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இது போல் தொடர்ந்து வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்மளுடைய Thilaksmani YouTube சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.